மேலப்பாளையம் வெல்ஃபேர் கிளினிக் திறப்பு விழா நடைபெற்றது. கேஎம்எஸ் ட்ரேடர்ஸ் உரிமையாளர் பஷீர் மைதீன் தலைமை தாங்கினார். பெரிய கொத்பா பள்ளிவாசல் தலைவர் மில்லத் காஜா மைதீன், செயலாளர் லத்தீப், பொருளாளர் முகமது இஸ்மாயில், பள்ளிவாசல் நிர்வாகிகள் உஸ்மான், முன்னா முகம்மது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலப்பாளையம் வெல்ஃபேர் கிளினிக் ஷாகுல் ஹமீது உஸ்மானி தொகுத்து வழங்கினார். எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக், கல்வி இயக்குனர் கலந்தர் மீரான் முகைதீன், சூர்யா மருத்துவமனையின் தெற்கு இயக்குனர் சரவணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். கீழக்கரை அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் தலைவரும் முகம்மது சதக் கல்லூரி குழுமத்தின் செயல் இயக்குனருமான ஹாமித் இப்ராஹிம், கீழக்கரை அனைத்து சமுதாய கூட்டமைப்பின் கௌரவ தலைவர் சதக் அப்துல் காதர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கிளினிக் கை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் மாவட்ட தலைவர் மீரான் முகைதீன், எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட தலைவர் கனி, மேலப்பாளையம் மண்டல தலைவர் கதீஜா, 44வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அப்துல் காதர் முகைதீன், 47 வார்டு மாமன்ற உறுப்பினர் ஷஃபி அமீர் பார்த்து, 48வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரம்ஜான் அலி, முஸ்லிம் கல்வி கமிட்டி பொருளாளர் அப்துல் மஜீத், தமுமுக மாவட்ட தலைவரும் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான ரசூல் மைதீன், அதிமுக பகுதி செயலாளர் ஹயாத் உள்பட பல்வேறு கட்சி நிர்வாகிகள், தொழிலதிபர்கள் படபட கலந்து கொண்டனர். பாளையம் வெல்ஃபேர் கிளினிக் அளவி சாஹிப் நன்றி கூறினார்.